அப்பார்ட்மெண்ட் ரெண்டு டேஷ் ஆறு டேஷ் பதினொன்று. இது ஒரு காதல் கதை. அவள் வர இன்னும் நேரம் இருக்கிறது. இன்னைக்கு எப்படியாவது அவளை பார்த்துட்டு இந்த மோதிரத்தை கொடுத்துட்டு தான் சொல்ல வேணும் என்று சுவருக்கு பின்னால் அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். வழக்கம் போல தன் வீட்டுக் கதவை மூடிவிட்டு தன் நடையை வேகமாக எடுத்து வைத்தாள். கைபேசியில் யாரோ ஒருவருடன் அழைப்பில் இருந்தாள். இன்னைக்கும் நான் வேலைக்கு லேட், சாரி சார் என்று பேசியவாறு விரைவாக ஓடினாள். அவள் பெயர் டியா. அரசாங்க மருத்துவமனையில் தாதியாக பணியாற்றுகிறாள். தன் வீட்டை விட்டு தனியாக வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறாள். ஒவ்வொரு நாளும் காலையில் அவளை வெள்ளை தாதி ஆடையிலும் முகத்தில் அவளின் வெளிப்படாத சிரிப்பை பார்த்து ரசிப்பதையே என்னுடைய அன்றாட கடமையாக வைத்திருப்பேன். இப்படியே ஒவ்வொரு நாளும் நான் மட்டும்தான் அவளை பார்க்கிறேன். அவளுக்கு என்னை யாருன்னு கூட அடையாளம் தெரியாது. ஒவ்வொரு தடவையும் அவளை பார்க்கும்போது அவகிட்ட பேச தயாராக இருப்பேன். ஆனால் அவள் வரும்போது மட்டும் இந்த பயம் வந்து என்னை அவகிட்ட நெருங்க விட மாட்டுது. ச்சே என முனகியவாறு மோட்டார் வண்டியை எடுத்துக்கொண்டு என் அலுவலகத்திற்கு கிளம்பினேன். அலுவலகம் செல்லும் வழி முழுவதும் என் மனம், அம்மா வேற வீட்டில் பொண்ணு பார்க்க தொடங்கிட்டாங்க. வீட்டில் அம்மா கிட்ட போய் அப்பார்ட்மெண்ட் ரெண்டு டேஷ் ஆறு டேஷ் பதினொன்றில் இருக்கும் டியாவை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க? நாங்கள் இருவரும் காதலிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அவளுக்கு என்னை யாருன்னு கூட தெரியாது. இப்படியே சில மாதமாக அவளை ஓரமாக நின்று பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கேன். கூடவே இந்த மோதிரம் வேற. எப்போவாவது ஒரு தடவையாவது அவள் என்னை திரும்பி பார்ப்பாளான்னு ஏக்கத்தோடு அவள் வீட்டில் இருந்து தூரமாக சுவருக்கு பின்னால் மறைஞ்சு நிற்கிறேன். அவள் என்ன பார்க்காமையே தான் போவாள். இப்படியே ஒரு வருஷம் ஓடிடுச்சு. கல்யாண வயதும் ஆயிடுச்சு. மனம் முழுசும் அவளை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வேறு பெண்களை கூட பார்க்கணுன்னே தோணலை. என்ன வாழ்க்கை இது? இதையெல்லாம் நினச்சிக்கிட்டு வந்ததுனால அலுவலகத்துக்கு வந்தது கூட தெரியலை என்று முனகியவாறு அலுவலகத்தை நோக்கி சென்றேன். என்ன ஆகாஷ், என்னைக்காச்சும் அவகிட்ட பேசி மோதிரத்தை கொடுத்தியா? இல்லை வழக்கம் போல் சுவரு பின்னாடி நின்றுக்கிட்டு அவள் முகத்தை மட்டும் பார்த்துட்டு வந்தியா <laughs> என்று சிரித்து கொண்டு கேலியும் கிண்டலுமாக கேட்டான் சுரேஷ். நானும் அதற்கு எதிர்மறையாக, சிரிடா நீ சிரி, யானைக்கும் ஒரு காலம் போல பூனைக்கும் ஒரு காலம் பிறக்காதா? சும்மாவா சொன்னாங்க? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நான் அவகிட்ட போய் என்னுடைய காதலை சொல்லி மோதிரத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்குவேன். அப்போ நீ எங்கே உன் முகத்தை வச்சுப்பேன்னு நான் பார்க்குறேன் என்றேன். சுரேஷ் என்னுடன் அலுவலகத்தில் பணிபுரியும் என்னுடைய நெருங்கிய நண்பன். இவனிடம் நான் சொல்லாத கதையே இல்லை எனலாம். என் விஷயம் அனைத்துமே சுரேஷ் நன்கு தெரிந்திருப்பான். அப்படித்தான் அவன் டியாவை நன்கு அறிவான். நான் டியாவை ஒரு தலையாக காதல் கொள்வதை கேட்டு ஆரம்பத்தில் நிறைய உதவிகள் செய்திருக்கிறான். ஆனால் அவன் கூறியதற்கெல்லாம் நான் பின்போகாததால் கைவிட்டு விட்டான். அதனால்தான் அலுவலகத்திற்கு செல்லும் போதெல்லாம் என்னை தினமும் கேலி செய்து கொண்டிருப்பான். காலையிலே இப்படி ஆச்சே, ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து ஏன் எனக்கு இவ்வளவு வேலைகள் கொடுத்துருக்காங்க?
இதையெல்லாம் இன்னைக்கே செய்து அனுப்ப வேண்டும் என போட்டிருக்கு. இதை அனைத்தையும் செய்து முடிக்க கண்டிப்பாக நடுராத்திரி ஆயிரும் போல. வேலைகளை செய்து முடிக்க இரவு ஆனது. கணினியின் வெளிச்சத்தை பார்த்து செய்ததில் கண்கள் எரியத் தொடங்கின. சிறிது நேரம் உறங்கலாம் என கண்களை இறுக மூடினேன். திடீரென்று கைபேசி மணி ஒலித்தது. டேய் ஆகாஷ், எங்கடா போனேன்? மணி பன்னெண்டாச்சு, இன்னும் ஆபீஸில் என்னடா பண்ணுற? இப்போ வீட்டுக்கு வரியா இல்லையா என கத்திவிட்டு வேகமாக கைபேசியை வைத்தார் அம்மா. கண் எரிச்சலில் கண்ணை சிறிது நேரம் சாத்தியதில் நேரம் போனதே தெரியவில்லை. சீக்கிரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும், இல்லையெனில் அம்மா மறுபடியும் எரித்து கொட்டுவார் என கூறிக்கொண்டு வேகமாக கைப்பையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டேன். வீட்டுக்கு செல்லும் பாதையில் டியா வேலை செய்யும் மருத்துவமனை இருந்தது. அப்போதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது, இன்று இருபத்தி நாலு ஜூன் ஆச்சு. இதை எப்படி நான் மறந்தேன்? டியாவின் பிறந்த நாள் ஆச்சு. இன்று அவளை சரியாக கூட பார்க்க முடியவில்லை. ஆமாம், இப்படி தூங்கினா எப்படி டியாவை பார்க்க முடியும்? ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்லும் போதும் வரும்போதும் அவளின் முகத்தை பார்ப்பது வழக்கம். இன்றைக்கு என்ன இப்படி ஆயிடுச்சு? புலம்பிக் கொண்டு அப்பார்ட்மெண்ட் வந்தேன். ஆகாஷ், இதை விட்டால் வேற நாள் இல்லை. இன்னைக்கு எப்படியாவது இந்த மோதிரத்தை அவகிட்ட கொடுத்துட்டு காதலை சொல்லிடணும் என் மனதில் நினைத்தவாறு மோட்டாரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு வந்தேன். அப்பார்ட்மெண்ட் லிப்டில் ஏறி வீட்டுக்கு செல்லும் வழியில் யாரோ ஒரு ஆடவர் கையில் பூங்கொத்துகளோடு வேகமாக என்னை தள்ளிவிட்டு சென்றார். வேகமாக மோதியதில் பட்டென நான் கீழே விழுந்தேன். Oh sorry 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 bro sorry bro என்று அந்த ஆடவன் என்னை தூக்கிவிட்டான். கையில் இருந்த பூங்கொத்துகள் கீழே விழுந்தது. அதை எடுக்கும்போது அந்த பூக்களோடு இருந்த பிறந்தநாள் அட்டை டியாவின் பெயரை இருப்பதை கண்டேன். ஒருவேளை டியாவின் பிறந்த நாளுக்காக யாரோ நண்பர்கள் பரிசாக கொடுத்திருப்பார்கள் போல, அதை இந்த ஆடவன் டெலிவரி செய்ய இடித்து தள்ளிவிட்டான் என்று நினைத்து கொண்டு அந்த பூங்கொத்துகளை அந்த ஆடவனிடம் திருப்பி கொடுத்தேன். டெலிவரி செய்ய போறீங்களா சார் என்ற கேள்வியை அந்த ஆடவனிடம் எழுப்பினேன். உடனே அந்த ஆடவன் என்னை பார்த்து முறைத்தான். சரி, இதற்கு பின்பு அவனிடம் நமக்கென்ன உரையாடல் என்று நானும் சென்றேன். கையில் மோதிரத்துடன் டியாவின் வீட்டிற்கு சென்றேன். அந்த ஆடவன் டியாவின் வீட்டிற்கு முன்னாடி சென்று நின்றான். நானும் அவனை விட்டு தூரமாக ஒளிந்து கொண்டு பார்த்தேன். அந்த ஆடவன் யாரோ ஒருவரிடம் பேபி கம் அவுட் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். சரியாக டியாவும் வீட்டுக் கதவை திறந்து வெளியே வந்தாள். அவளை பார்த்தவுடன் அந்த ஆடவன் அவளை அணைத்துவிட்டு பூங்கொத்துகளை அவளிடம் கொடுத்தான். டியா அவனை கட்டி அணைத்து கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டாள். இதை பார்த்த எனக்கு உலகமே நின்றதாக உணர்ந்தேன். கண்ணில் ஒரு புறம் கண்ணீர் வழிந்தோடியது. இது என்ன கனவா இல்லை நெஜவா என என்னை கிள்ளிக்கொண்டு பார்த்தேன். மனம் ஒரு புறம், இவ்வளவு நாளாக ஆண்களே வராத அவளின் வீட்டுக்கு இப்போது ஒரு ஆடவன் அவளை கட்டி அணைத்து முத்தமிடுவதை பார்த்ததால் டியாவும் அந்த ஆடவனும் காதல் கொள்கிறார்கள் போல என்று ஒரு புறம் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. அவர்கள் சிறிது நேரம் கழித்து வீட்டினுள்ளே சென்றார்கள். ஐயோ கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? நான் என்ன தவறு செஞ்சேன்? டியாவை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா?
இப்போ அவளை வேற ஒருத்தனோட பார்க்குறப்போ என் மனசு ஏற்றுக்க மாட்டுதே என கதறி அழுதேன். கதறி அழுததில் கண்கள் சிவந்தன. ஒரு புறம் என் அம்மா என்னை அழைத்து கொண்டே இருக்கிறார். கலங்கிய கண்களை சரி செய்துவிட்டு முகத்தை எப்போதும் போல வைத்துவிட்டு வீட்டுக்குச் சென்றேன். ஒரு புறம் கண்களில் என்னையே அறியாமல் கண்ணீர் வழிந்தோடத் தொடங்கின. இன்னும் ஒரு புறம் என் அம்மா என்னை இந்த கோலத்தில் பார்த்தால் கண்டிப்பாக கேள்விகளை கேட்பார். அதனால் எதுவும் ஆகாதது போல வீட்டுக்குள் உள்ளே நுழைந்தேன். என்னடா உனக்கு ஆஃபீஸில் அப்படி என்ன வேலை? உனக்கு மட்டும் என்ன இத்தனை மணி வரைக்கும் வேலை? உண்மையா வேலைக்கு போனியா இல்லை எங்கேயாவது ஊர் சுற்றிட்டு வந்தியா? போ, போய் குளி போ, அம்மா சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன் என்று கூறினார் அம்மா. அம்மாவிடம் சரியாக முகம் கூட கொடுத்து பேசாமல் ம் எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேணாம் என்று கூறிவிட்டு பட்டன்னு அறைக்குள் புகுந்து கதவை சாத்தினேன். இல்லாத காதலுக்கு மோதிரம் வேற, ச்சே என கையில் இருந்த மோதிரத்தை தூக்கி வீசினேன். அறைக்குள் சென்றவுடன் என்னை அறியாமல் கண்ணீர் மல்க அழுகத் தொடங்கினேன். தலையணை வைத்து முகத்தை மூடிவிட்டு யாருக்கும் கேட்காததை போல கதறி அழுதேன். எனக்கு கிடைக்காத டியா இப்போது யாரோ ஒருவனோடு அணைத்து கொண்டு பேசியது என் கண்முன்னே வந்து வந்து போக தொடங்கின. அழுது அழுது கண்கள் இரண்டும் வீங்கியது. தூக்கம் கூட சரியாக இல்லாமல் யோசனையோடு இருந்தேன். மறுநாள் காலையில் அவள் வீட்டை விட்டு வெளியேறும் வரை நான் காத்திருந்தேன். ஆனால் இப்போது அவள் தனியாக வருவதை விட அவனோடு வருவதுதான் அதிகம். இருவரும் கைகோர்த்தபடி ஒன்றாக வீட்டை விட்டு வெளியேறினார்கள். இப்படியே ஒவ்வொரு நாளும் நான் அவளை அவனோடு அதிகம் காணத் தொடங்கினேன். என்ன செய்வது என்று தெரியாமல் இரண்டு வாரம் பித்து பிடித்தவன் போல கிடந்தேன். வீட்டில் அனைவரும் எனக்கு பேய்தான் பிடித்து விட்டது என்று மந்திரிக்கத் தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு தெரியுமா எனக்கு பிடித்தது காதல் பித்து என்று? நான் இந்த நிலைமைக்கு தள்ளப்படுவேன் என்று யாருக்கு தெரியும்? இப்படியே நாட்கள் நகர்ந்தது. ஒரு நாள் வேலை முடிந்துவிட்டு வீடு திரும்பிய போது லிப்டில் நான் டியாவை கண்டேன். அவளை பார்த்ததும் மனதில் ஒரு இனம் புரியாத ஆனந்தம். கூட அவனும் அவளுடன் இருந்தான். அந்த ஆடவன் என்னை பார்த்ததும் ஹாய் ப்ரோ என்றான். நானும் அவனிடம் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு அமைதியாக நின்றேன். டியா அவன் என்னிடம் பேசியதை பார்த்ததும் அவளும் என்னை பார்த்தாள். இருவரும் லிப்ட் என்று கூட பாராமல் தலையை ஒருவருக்கொருவர் சாய்த்தவாறு நின்று கொண்டிருந்தனர். நாளுக்கு நாள் அவர்களை காண எனக்கு வலிகள் அதிகமாக தொடங்கின. இருப்பினும் அதை அனைத்தையும் சில நாளில் மறந்திருக்கத் தொடங்கினேன். இப்படியே ஒரு மாதம் கழிந்தது. ஒரு நாள் நான் என் வேலை முடிந்து வீட்டுக்கு செல்லும் வழியில் அந்த ஆடவனை பார்த்தேன். அவன் என்னைக்கும் இல்லாமல் என்னிடம் வந்து, ஹாய் ப்ரோ, எனக்கு அடுத்த மாதம் கல்யாணம், கண்டிப்பாக வந்துடுங்க என்று அவன் என்னிடம் கல்யாண பத்திரிகையை நீட்டினான். சரி ப்ரோ என்று கூறிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். மணி ஒரு நள்ளிரவு மூணு. வீட்டுக்கு முன்பு ஒரே சத்தம். யார் என்று எட்டி பார்த்தேன். நிறைய பேர் கூட்டமாக நின்று கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். இத்தனை மணிக்கு அப்பார்ட்மெண்ட்டில் என்ன, யாரு என்ற கேள்வியோடு அறையை விட்டு வெளியேறினேன். அம்மா சரியாக வீட்டினுள் நுழைந்தார்.
டேய் ஆகாஷ், அந்த ரெண்டு ஆறு பதினொன்று வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை யாரோ கொலை பண்ணிட்டாங்களாண்டா. பாவம், பார்க்கவே அவ்வளவு சாதுவா அழகா இருக்கு, மரியாதையான பொண்ணு, இப்படி பண்ணிட்டாங்களே ம் என்று தலையை ஆட்டியவாறு சோகமாக அம்மா கூறினார். மனதில் ஒரு புறம் டியா இறந்து விட்டாள் என்ற வருத்தமும், இன்னும் ஒரு புறம் இனி நான் டியாவை பார்க்க முடியாதா என்ற தவிப்பும் ஏற்பட வேகமாக டியாவின் வீட்டிற்கு விரைந்தேன். டியாவை வீட்டின் வெளியே வெள்ளை துணியால் முகத்தை மூடியவாறு வைத்திருந்தனர். இறுதியாக அவளின் முகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு தவிப்பு எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. போலீஸ் மோப்ப நாய்களோடு அவளின் வீட்டை அலசி பார்த்து கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். அவளின் வீட்டின் வெளியே நின்றவுடன் போலீஸ் மோப்ப நாய்கள் நிறுத்தாமல் என்னை பார்த்து குரைத்து கொண்டிருந்தன. இதுங்க என்ன என்னையே பார்த்து இப்படி குரைக்குதுங்க, போலீஸ் வேற பார்க்குறாரே என்று மனதில் ஒரு புறம் பயம் வந்தது. என்னிடம் ஒரு போலீஸ்காரர், டியாவை உங்களுக்கு தெரியுமா? யார் மேலேயாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? சொல்லுங்கள் சார் என்றார் சற்றும் யோசிக்காமல். எஸ் சார், சில நாட்களாகவே டியாவை பார்க்க ஒருத்தங்க வருவான். மேலும் நேற்று அவன் என்கிட்ட வந்து கல்யாண பத்திரிகையை கொடுத்து தனக்கும் டியாவுக்கும் அடுத்த மாதம் கல்யாணம் அப்படின்னும் மறக்காமல் வர சொல்லி சொன்னான். அதோட இரவு போல் என்னன்னு தெரியல, அவங்க வீட்டில் ஒரே தகராறு சத்தமாக இருந்தது. அதான் சொல்கிறேன், அவன் மீது தான் சந்தேகமாக இருக்குங்க சார் என்றேன். நான் மட்டும் இல்லாமல் என்னுடன் இருந்த அனைத்து அப்பார்ட்மெண்ட் குடியிருப்புகளும் அந்த ஆடவரின் மேல் புகார் செய்தனர். அதில் இருந்த ஒருவர், ஆமாங்க ஐயா, நான் கூட அன்னைக்கு வேலை முடிஞ்சு வர்றப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே லிஃப்டில் ஏறினாங்க. அதோட அந்த பையன் அந்த பொண்ணை அரையிறதுக்கு கூட கையை ஓங்கினான். எனக்கு அந்த பையன் மேலே தான் சார் சந்தேகமாக இருக்குது. போலீஸ் அதிகாரி அனைவரின் புகாரையும் எடுத்துக்கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் டியா என கத்திக்கொண்டு அந்த ஆடவன் ஓடி வந்தான். இவன் தான் சார் நான் சொன்னது என்று காவல் அதிகாரியிடம் கூறினேன். காவல் அதிகாரிகள் விரைந்து அவன் கையில் விலங்கை போட்டுவிட்டு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். சிறிது நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்து டியாவை தூக்கிச் சென்றது. டியா தங்கிய வீட்டை போலீஸ் விசாரணைக்காக மூடி வைத்தார்கள். நானும் வருத்தமாக வீட்டுக்குச் சென்று அறையினுள் நுழைந்தேன். மேசையில் இருந்த மோதிரத்தை எடுத்து அதை பார்த்தவாறு, டியா, நான் நினச்சதை சாதிச்சிட்டேன். எனக்கு கிடைக்காது வேற யாருக்குமே கிடைக்கக்கூடாது. நேற்று நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னதும் என்னை பார்த்து சீ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னல்ல, அதான் அதனால தான் கொலை பண்ணிட்டேன்டி. எனக்கு கிடைக்காது, நான் எப்படி அவனுக்கு விட்டு கொடுப்பேன்? Good bye டியா.